Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் சார் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக ganasekaran தீர்ப்பு விவகாரத்துல பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு சிடிஆர் ரிப்போர்ட்லாம் வச்சு சொல்லியிருக்கிறார். அதாவது இருபத்தி நான்காம் தேதி அந்த ganasekaran kotturpuram சண்முகத்திடம் ஐந்து முறை பேசியிருக்கிறார். kotturpuramshanmugam இரண்டு முறை அமைச்சர் masubramaniam த்திடம் பேசியிருக்கிறார். ஏன் இந்த வழக்கில் அமைச்சர் masubramaniam விசாரிக்கப்படவில்லை, கோட்டூர் சண்முகம் விசாரிக்கப்படவில்லை அப்படின்ற விளக்கங்கள் எல்லாம் அவர் கேட்டிருக்காரு. சிடிஆர்ல டீட்டெயில்ஸ்ல இவ்வளவு நான் கொடுத்துட்டேன், என்ன பேசினாங்க, ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வாட்ஸ்அப் காலில் வாங்கன்னு தான் பேசுவாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இவங்க எடுத்திருக்கணும். ரெண்டாவது, இருபத்தி மூன்றாம் தேதி சம்பவம் பிளைட் மோட்ல இருந்ததுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிளைட் மோடுக்கு அப்புறம் போன கால் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் ஒரு இன்ஸ்பெக்டருக்கு தான் போயிருக்கு, இரண்டு முறை பேசியிருக்கிறாங்க அப்படின்றாரு. புதிதாக அண்ணாமலை எழுப்பியிருக்கிற அந்த விஷயம் இதுல என்ன மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்கும் சார்?
இல்ல, இந்த வந்து சந்தேகங்கள் எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, அதிகாரிகள் தொடக்க புள்ளியிலிருந்தே ரொம்ப ஒரு மெத்தன போக்கோடு இல்லை என்றால் உள்நோக்கத்தோடு முழுச ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் போடுறதே வந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த எஃப்ஐஆர் போடுறதுல வந்து முழுக்க முழுக்க அந்த பெண்ணை தான் இவர்கள் வந்து குற்றம் சொல்லியிருக்கிறாரே தவிர, இந்த இன்சிடென்ட்டுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, அதாவது சர்வைவரை எந்த விதம் நடத்த வேண்டுமோ அந்த விதம் நடத்தவில்லை. உள்ளான ஒரு பெண்மணியை எப்படி நடத்த வேண்டுமோ அப்படி நடத்தவில்லை. ரெண்டு. மூணாவதாக, இந்த விஷயம் வந்து இந்த ஒரு நபர் பிடிக்கப்படுகிறார், அவர் வந்து மறுபடியும் அவர் வந்து விடுவிக்கப்படுகிறார், மறுபடியும் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு பிடிக்கப்படுகிறார். இப்ப இவ்வளவு நடந்த பிறகு கூட இந்த INSPECTOR மேலேயோ அங்க இருக்கின்ற போலீஸ்காரர் மேலேயோ ஒரு நடவடிக்கையும் கிடையாது. நாலாவதாக, போலீஸ் கமிஷனர் வந்து ஏதோ டென்ஷன்ல வந்து பேசுற மாதிரி சொல்றாரு, ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க, இது ஒரே ஒருத்தர் தான் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை முடியறதுக்கு முன்னாலேயே சொல்றாரு. இது நான் சொல்ற விஷயம் கிடையாது, ஹைகோர்ட் சொல்கின்ற விஷயம். அதாவது விசாரணை முடியறதுக்கு முன்னாலே உங்களுக்கு எப்படி தெரியுது ஒரே ஒரு குற்றவாளி தான் இருக்காருன்றது. ஐந்தாவதாக, மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இவ்வளவு மெத்தனத்துக்கு பிறகு கூட அவர்கள் வந்து அவர்களுடைய ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஃபார்ம் பண்றாங்க. இருக்கின்ற போலீஸ் மேல எவ்வளவு பெரிய ஒரு களங்கன்னு பாருங்களேன். அதாவது ஹைகோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன் வர்ற அளவுக்கு இவர்கள் வந்து மோசமாக நடந்து கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த போலீஸ் கமிஷன் சரி, இன்ஸ்பெக்டரும் சரி, அந்த மாதிரி பாக்கி இருக்கின்ற ஆளுகளும் சரி. அப்ப இந்த அளவுக்கு ஏதோ ஒரு செவிட்டுல அரைகிற மாதிரி தானுங்க உங்க வேலையை வந்து நீங்க துரிதமாக செய்யவில்லை, அதனால வந்து ஹைகோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன் வருது. அந்த ஹைகோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன் என்ன பிரச்சனை வருதுன்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க திசை திருப்பும் வழியாக எஃப்ஐஆர் வந்து யார் வந்து லீக் பண்ணாங்க அப்படின்ற அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு போகுது. அதாவது இந்தியா பூரா வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு நாற்பது ஐம்பது நடப்பதாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனா தமிழகத்தில் நடந்த ஒரே ஒரு தான் அப்படியே வெளியே வந்து கசிவிடப்படுகிறது. அப்படியே எல்லா டீட்டெயில்ஸும் வந்து வெளியே வருகிறது. அது என்ஐசி லோட் பண்ணாலும் சரி, யார் லோட் பண்ணாலும் சரி, இப்ப அவர்களே ஒத்துக்கொண்டார்கள் என்ஐசியில லோட் பண்றதுதான் பிரச்சனை என்று. ஆனால் நான் கேட்கறது இவ்வளவுதான். அன்னைக்கு ஒரே ஒரு எஃப்ஐஆர் தான் இந்தியா முழுவதும் அடிப்படையில் வந்து ஃபைல் பண்ணப்பட்டதா என்ற அந்த கேள்வி நான் எழுப்ப விரும்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அப்படி கிடையாது என்றால் பாக்கி இருக்கின்ற இந்த மைக்ரேஷன்ல இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து பாக்கி இருக்கின்ற ஒரு மாநிலத்துக்கும் வராத பிரச்சனை எப்படி தமிழகத்துக்கு மட்டும் வந்தது, எப்படி இந்த ஒரு பெண்ணை மட்டும் பாதிக்கும் வழியாக வந்தது? இந்த கேள்விகள் எல்லாம் இந்த கோர்ட்டே கேட்கவில்லை. எஸ்ஐடி அதுக்குள்ளால போகவே இல்லை. எஸ்ஐடி எங்க போச்சுன்னு பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் மேல பாய போச்சு. பத்திரிகையாளர் மேல பாய்ந்து பாய்ந்து கடைசியில் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டை இவர்களுக்கு எதிராக ஒரு ரெஸ்ட்ரைன் பண்ண வேண்டிய உத்தரவை போட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இவ்வளோ குழப்பங்க ஒரு இன்வெஸ்டிகேஷன். அதன் பிறகு வந்து DGP வந்து பத்திரிகையாளர்கள் வந்து எப்படி ரிப்போர்ட் பண்ண வேண்டும் என்று அடுத்து கிளாஸ் எடுக்கும் விதமாக ஒரு பெரிய ஒரு பிரஸ் ரிலீஸை கொடுக்குறாரு. நானே கேட்டேன் அந்த டைம்ல, என்னங்க நீங்க அடுத்து எங்களுக்கு ஜேர்னலிசம் கத்தி கத்துக் கொடுக்க போறீங்களா, நான் உங்களுக்கு இந்த போலீஸ் முறைகள் வந்து நான் கத்துக் கொடுக்குறோம் அப்படின்னு. அப்ப இவ்வளோ குழப்பங்கள், அதாவது DGP இருந்து ஆரம்பிச்சு போலீஸ் கமிஷன் இருந்து ஆரம்பிச்சு லோக்கல் INSPECTOR இருந்து ஆரம்பிச்சு எஸ்ஐடி இருந்து ஆரம்பிச்சு அனைவரும் வந்து பெரிய பெரிய தவறுகளை செய்துள்ளார்கள். அப்ப இதையெல்லாம் வைத்துக் கொண்டு ஒரு எதிர்கட்சி, அது பாஜக ஆனாலும் சரி அதிமுக ஆனாலும் சரி, லாபம் காணுவதில் யார் என்ன குறை சொல்ல முடியும்னு நான் கேட்கிறேன்.
நீங்க சொல்ற மாதிரி இந்த விஷயத்துல எவிடன்ஸ் அளிப்புன்றதுல வந்து எஃப்ஐஆர் பதிவிலே அது ஒண்ணு இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி ஞானசேகரனை பிடித்து விசாரித்து அவரை ஏன் வெளியே விட்டீர்கள், அப்ப அந்த எவிடன்ஸ் என்ன அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற தகவல் இல்லை அப்படின்னு கேக்குறாங்க. இந்த அரசியல் அப்படின்னு நம்ம பார்த்தாலும் ஒரு பக்கம் இந்த கேஸோடைய பிரச்சனை வந்து முற்று பெற்றுச்சு அப்படின்னு நம்ம நினைக்க முடியுமா, இல்ல இது தொடர்கதையா தான் அது போகுமா?
என்னை பொறுத்தவரை இது முடிந்து விட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு நபர் ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளால போயிட்டு அவர் வந்து மட்டும் இந்த மாதிரியான ஒரு சில்மத்தில் ஈடுபட்டு, இல்லை என்றால் ஒரு பெ பெண்களை வந்து துன்புறுத்தல ஈடுபட்டு அவர் மட்டும் தனியே வந்து இருப்பார் என்றெல்லாம் நான் கருதவில்லை. இப்போ அந்த கோட்டூர்புரத்தில் இருக்கின்ற நபர்கள் எத்தனையோ நபர்கள் வந்து உள்ளே போறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. இதே வாய்ப்பு பல நபர்களுக்கும் இருக்கிறது. யாருமே யூஸ் பண்ணாம இந்த ஒரே ஒரு பிரியாணிக்காரர் மட்டும் யூஸ் பண்றாருன்னு சொன்னால அதெல்லாம் யாரும் நம்புற மாதிரியே கிடையாது. பெண்களை வந்து துன்புறுத்துவது என்பது, அதுவும் குறிப்பாக இந்த ஹாஸ்டல்ல இருக்கிற பெண்களை, குறிப்பாக கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருக்கிற பெண்களை வந்து துன்புறுத்துவது வந்து பல விதமாக நடந்து கொண்டுதான் வருகிறது என்றது பலருக்கும் தெரிஞ்ச விஷயமாகத்தான் இருக்கிறது. அப்ப என்னை பொறுத்தளவுல வந்து இந்த பார்டர் செக்யூரா இருக்கிறதுனால, அதாவது பவுண்டரி வால்ஸ் எல்லாம் ஒழுங்கா கட்டாததுனால அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் கிடையாது, பல இன்ஸ்டிடியூஷன்லயும் இது மாதிரி இப்ப வெளியே இருக்கிறவங்க உள்ள வர்றது, உள்ள இருக்கிற வெளியே போறதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்ற விஷயமா தான் இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு நிலைமையில வந்து குறிப்பாக எனக்கு சொல்ல முடியாது இவர் ஒரு ஒருத்தர் தான் இன்வால்வ் ஆனலாம் சொல்ல முடியாது. ஆனா இவர் மேல மட்டும்தான் இப்போ வந்து ப்ரூஃப் இருக்கு. எவிடன்ஸ் என்பது இவருக்கு எதிராக மட்டும்தான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இவரை மட்டும்தான் பிடித்துள்ளார்கள். பாக்கி இருக்கின்றவங்க யார் இருந்தாலும் சிக்குவார்கள் என்று நான் கருதுகிறேன். அது ஒரு இன்வெஸ்டிகேஷனுடைய விளைவாகத்தான் தெரிய வரும். எப்படி பொள்ளாச்சியில வந்து யாருமே கிடையாது, இவங்க ஒரு மூணு பேர் தான் நாலு பேர் தான் எல்லாம் சொல்லி இப்போ கடைசியில வந்து ஒன்பது பேருக்கு வந்து மல்டிபிள் ஆயுள் ஆயுள் தண்டனை வந்து ஒரு அரசாங்கத்தினால் வாங்கி கொடுக்க முடிய முடிஞ்சதோ, அதே மாதிரி இந்த எல்லா வழக்குகள்லையும் தாராளமாக அடுத்த ஒரு அரசாங்கம் வரும்போது இது செய்யறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கு.
தேமுதிக ராஜ்யசபா சீட்டு கேட்டு அதிமுகவிடம் பேசிக் கொண்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தருவதாக ஒரு அறிக்கை வெளியிட்டு அதில் peramalathvijayakanth உடன்பாட்டுக்கு வந்ததாக தெரியவில்லை, ஏன்னா நாங்கள் ஜனவரி மாதம் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதிமுக கூட கூட்டணி இருக்கிற மாதிரியே தேமுதிக உறுதிப்படுத்தல. இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு தலைவர் selvaperunthagai தேமுதிகவுக்கு வெளிப்படையாகவே ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார், திமுக கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி. பிரேமலதா விஜயகாந்தும் திமுக முன்னாள் தலைவர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு விஜயகாந்தும் கருணாநிதியும் இருக்கக்கூடிய புகைப்படத்தை வெளியிட்டு அந்த வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். தேமுதிக திமுக கூட்டணியில் செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா?
இல்ல, இப்ப திமுக கூட்டணியில் இருக்கின்ற பிரச்சனைன்னு பண்ணி பாத்தீங்கன்னா, அந்த அகாமடேஷனுக்கு எங்க அவர் அவர்களை வந்து அகாமடேட் பண்ணலாங்கிற விஷயம் தான் முக்கியமா இருக்கிறது. இப்போ ஆஹ் யார் வந்து சீட்டு விட்டு கொடுக்க போறா? இப்போ வந்து திமுக விட்டு கொடுக்க முடியுமா? நூத்தி ஐம்பது சீட்டு கம்மியாக அவர்கள் வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியுமான்றது விஷயம் இருக்கிறது. சோ அதுல இருந்து பார்க்கும்போது பாக்கி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தான், அதாவது சீட்டு தான் இங்க கடைசியில பிரச்சனை. அது இவர்களுடைய தேமுதிகவை பொறுத்தவரை கேட்கறதே கொஞ்சம் அதிகமாக தான் கேட்பாங்க. இப்போ அந்த அளவுக்கெல்லாம் அகாமடேட் பண்ணக்கூடிய வசதி வந்து இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில் கிடையாது. எல்லாமே செட் ஆளுங்க. அதிலிருந்து அதிகப்படுத்த அவர்கள் எல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. காங்கிரஸ் ஆனாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் ஆனாலும் சரி, கம்யூனிஸ்டுகள் ஆனாலும் சரி, இந்த கட்சிகள் எல்லாம் வந்து தங்களுக்கு கிடைச்ச சீட்டை விட அதிகமான சீட்டு தான் இந்த வாட்டியே கூற போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப டஃப் நெகோசியேஷனாக தான் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது இவர்களை புதிதாக சேர்த்து கொண்டால் யார் வந்து இவர்களுக்காக சீட் கொடுப்பது என்றது பிரச்சனை இருக்கிறது. இப்ப கூட்டணிகள் எல்லாமே உட்கார்ந்து பேசி, சரிங்க நான் ஒரு சீட் கொடுக்குறேன், நீங்க ரெண்டு சீட் கொடுங்க என்று அந்த ஒரு ஒற்றுமை இருந்தால் தாராளமாக தேமுதிகவை உள்ள கொண்டு வரலாமே தவிர நிச்சயமாக இல்லை என்றால் அதுக்கான சாத்தியக்கூறு இல்லை என்று நான் கருதுகிறேன். இன்னைக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா எங்க அவர்களுக்கு அதிகமாக சீட்டு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை அது வந்து அதிமுக கூட்டணியில் தான் அதிகமாக சீட் கிடைக்கும் என்று நான் கருதுகிறேன். ஆஹ் இன்னும் இந்த ஆன்டி இன்கம்பன்சி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திமுக பக்கம் இருக்கிறது. அதே நேரத்துல அந்த பக்கம் வந்து பாஜக இருக்கிறதுனால மைனாரிட்டிஸ் கம்ப்ளீட்டா கான்சல்டேட்டா இந்த பக்கம் ஓட்டு போடுவாங்க. அப்ப எல்லா சிறிய கட்சிகளுக்கும் இது ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில திமுக திரும்பி வருமா, இல்ல அதிமுக வந்து மறுபடியும் ஆட்சியில் அமருமா என்ற அந்த கேள்வி வந்து மிக முக்கியமான, அது இன்றைக்கு உடனடியாக ஒரு ஆன்சர் கிடைக்காத ஒரு கொஸ்டினா இருக்கிறது. அது ஏன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அப்கோர்ஸ் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சியில வந்து எவ்வளவு ஒரு six percentage points, five percentage points போனா கூட அதற்கு மோர் தென் மேக்கப் ஆகிறது தான் இந்த மைனாரிட்டி ஓட் பேங்கா இருக்கிறது. சிறுபான்மையினருடைய வாக்கு வந்து பாஜக அந்த பக்கம் இருக்கிறதுனால பாஜக சிறு சிறுபான்மையினருக்கு எதிராக தொடர்ந்து ஒவ்வொரு விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறதுனால தாராளமாக கான்சல்டேட் பண்ணி இந்த பக்கம் வரும். அது மட்டும் போதுமா திமுக ஜெயிக்கிறது என்றது இருக்கிறது. அப்போ சிறிய கட்சிகள் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது மண்டை வெடிச்சாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கிறது. இதுக்குள்ளால வந்து யாரு கூட இருந்தால் ஆட்சிக்கு வர முடியும் என்ற அந்த ஒரு விஷயம்தான் என்னை பொறுத்தளவுல வந்து அது யாருனால் கணிக்க முடியுமோ அவர்கள் வந்து இன்னைக்கு பெரிய அஸ்ட்ராலஜராக மாறுவார்கள் என்று நான் கருதுகிறேன். தாராளமாக ஆட்சியில் அவர் அவர்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்ப தேமுதிகனுடைய டிஃபைனிங் ப்ராப்ளமே இதுதானுங்க. அதிமுக கிட்ட போனா அது அதிகமாக சீட் கிடைக்கும், திமுக கிட்ட போனா அந்த அளவுக்கு சீட் வராது. அப்ப இதை வந்து எப்படி அவர்கள் வந்து பேலன்ஸ் பண்ண போறாங்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கும்.
இல்ல, அந்த ஒரு சீட் பேரத்திற்காக தான் திமுக பக்கம் நெருங்குவது போன்ற ஒரு தோற்றத்தை தேமுதிக கொண்டு செல்றாங்களா?
ஆஹ் நிச்சயமாக. அதாவது இப்ப அவர்களும் காமிக்க வேண்டும் இல்லையா, அந்த பக்கம் எங்களுக்கு மவுஸ் இருக்குன்னு காமிக்க வேண்டும் இல்லையா. இப்ப selvaperunthagai வந்து அழைச்சிட்டாரு. அழைச்சதுனால இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக தேமுதிக என்பது ஏதோ ஒரு ஃபாலோயிங் இருக்கிற கட்சி தான். இப்ப வந்து விருதுநகர்ல வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஏறத்தாழ ஜெயிச்சுட்டாங்க அவங்க, ஒரு மூவாயிரம் ஓட்டு தான் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்கின்ற ஒரு கட்சியாக இன்னைக்கும் இருக்கிறது என்பது வந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது. அப்கோர்ஸ் அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்த ஸ்டேட் எல்லாம் கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட ஒரு ஃபாலோயிங் இருக்கு, அந்த கட்சிக்கும் இருக்குது. அந்த கட்சியை நீங்க புறக்கணித்து விட்டு நீங்க வந்து தமிழகம் ஜெயிக்க முடியும் என்று நினைக்க வேண்டாம் என்றதுதான் இப்போ அதிமுக இருக்கின்ற ஒரு மெசேஜாக இவர்கள் கொடுக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக இது ஒரு பேரம் பேசுகின்ற ஒரு வழியாகத்தான் நான் பார்க்கிறேன். அதே மாதிரி தான் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் முடிவு முடிவெடுக்கிறோம் சொல்றது கூட பேரம் பேசுறதாகத்தான் நான் காண்கிறேன்.
திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கையை துரிதப்படுத்த வேண்டும், ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு கான்செப்ட்ல உறுப்பினர் சேர்க்கை இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு பூத்லயும் முப்பது சதவீதம் பேராவது திமுக உறுப்பினர்களாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு இருக்காரு. அப்படி ஒரு திட்டத்தை செயல்படுத்தினால் அது திமுகவுக்கு மீண்டும் வெற்றி அப்படின்ற அந்த இடத்துக்கு கொண்டு செல்லுமா?
இல்ல, அதெல்லாம் கிடையாதுங்க. இப்படித்தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னால வந்து பிரவீன் சக்கரவர்த்தி உட்கார்ந்து கொண்டு காங்கிரஸுக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கை என்று சொல்லி என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும், அதாவது மண்டல் லெவல்ல எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுத்தாரு, நீங்க வந்து உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். அவர்கள் என்ன செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா, இருக்கிற ஸ்கூலு காலேஜ் அங்கெல்லாம் போய் உட்கார்ந்து அந்த பசங்களுக்கு எல்லாம் வந்து எழுதி கொடுத்தாங்க, நீங்க மெம்பர் மெம்பர்னு எழுதி கொடுத்தாங்க. கடைசியில பார்த்தா காங்கிரஸ்க்கு ஏதோ ஏதோ பதினஞ்சு கோடியோ இருபது கோடி உறுப்பினர்கள் வந்து காங்கிரஸ்ல இருந்தாங்க. அதற்கும் ஆக்சுவலா கிரவுண்ட் நடந்ததுக்கும் ஒரு சம்மந்தமே கிடையாது. இந்த பதினஞ்சு கோடி இருபது கோடி மக்கள் வந்து வாக்களித்தார்கள் என்றால் நிச்சயமாக இந்த அவலத்துக்கு தள்ளி இருக்க மாட்டாங்க. டெஃபினட்டாக ஒரு நூறு சீட்டாக காங்கிரஸுக்கு வந்திருக்கும். அது ஏன் நடக்காம போச்சுன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ்க்கு உள்ள இருக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா, ஏங்க இவங்க டெல்லியில உட்காந்து இங்க சொல்றாங்க இத்தனை பேரை சேருங்க அத்தனை பேரை சேருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் என்ன பண்ணாங்க, இவர்களா போட்டு ஒரு நம்பர் போட்டு பேரை போட்டு இது போட்டு அனுப்பிச்சு விட்டானுங்க. சோ ஏறத்தாலும் அதே மாதிரி தான் நடக்கும். முப்பது சதவீதம் பேரெல்லாம் நீங்க சேர்க்க முடியாதுங்க ஒரு இடத்துல. திமுகவினுடைய அந்த அளவுக்கு ஒரு பக்தர்கள்னே சொல்லலாங்க, அந்த அளவுக்கு இருக்கிற இடத்துல மட்டும்தான் நீங்க ஒரு தேர்ட்டி பர்சன்ட் சேர்க்க முடியும். அதை தாண்டி இருக்கின்ற இடங்கள் எல்லாம் நிச்சயமாக முடியாது. ஒரு பத்து சதவீதம் இல்லை என்றால் அஞ்சு சதவீதம் நபர்கள் இருந்தாலே பெரிய விஷயம் என்று நான் கருதுகிறேன். அதாவது அமித்ஷாவுடைய ஃபார்முலா இவ்வளவுதானுங்க. அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டர்ஸ் இருக்கிற ஒரு பூத்ல வந்து நூ நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் வந்து ஆஹ் நம்மளுடைய கட்சியினுடைய இது வச்சிருக்கணும், கார்டு வச்சிருக்க வேண்டும் என்று அவர் நினைப்பார். அது வந்து டென் பர்சன்ட் தான். அவரு அவருடைய இலக்கு டென் பர்சன்ட் தான். இவர் சொல்ற இலக்கு வந்து தேர்ட்டி பர்சன்டா இருக்கிறது. அப்ப அந்த தேர்ட்டி பர்சன்ட் இலக்கு அடையிறதே வந்து மிக கடினமாக இருக்கு. கட்சியில் இருக்கிற நபர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விரைவாக வேலை செய்ய வேண்டும் என்றதுக்காக அவர் வந்து கூறியிருக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.
ஜனநாயகன் படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, இனி விஜய் முழு நேர அரசியல்வாதியாக செயல்படுவார் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் சோசியல் மீடியாக்கள்ல ஓடிட்டு இருக்கு. இப்ப இனிமே விஜயோடைய அரசியல் ரொம்ப தீவிரமா இருக்குமா?
அரசியல் என்பது இது வந்து இன்னைக்கு அரசியலுக்கு நான் வரேன், ஆனா சண்டே வரமாட்டேன், அதன் பிறகு வந்து நான் Monday to Friday ten A M to five P M அரசியல் பண்றேன் எல்லாம் சொல்றது வந்து, அதாவது அறிவித்து விட்டு நான் நாளையிலிருந்து நான் தீவிர அரசியல் ஈடுபடுறேன்னு சொல்றது வந்து அது ஒரு போங்குங்க, அது தேவையே இல்லை. நீங்க வேலை பண்ணுங்க, நீங்க களத்துல வந்து நில்லுங்க, பிரச்சனை இருக்கிற இடத்துல போய் நீங்க நில்லுங்க, மக்களோடு நில்லுங்கள், மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து சொல்லுங்கள், மக்களுக்காக போராடுங்கள், பாக்கி எல்லாமே வந்து சேருவங்களேன்னு நாங்க பார்க்கிறேன். அப்ப அப்படித்தான் இருக்க வேண்டுமே தவிர இனி நான் முழு நேர அரசியல்வாதி இல்லை, இனி நான் அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்றது வந்து அர்த்தமே கிடையாது. அதே மாதிரி தான் இப்போ ஒரு ஒவ்வொரு இடத்துல போய் நின்று நான் உங்க அண்ணன் எல்லாம் சொல்றது வந்து நிச்சயமாக அது ஜனநாயகத்துல வந்து அண்ணன் தம்பியினுடைய அவசியம் எல்லாம் கிடையாது. நீங்க வந்து ஒரு ஜனநாயகவாதியாக நீங்க மக்களுக்கு நல்லது செய்கிற ஒரு நபராக நீங்க தோற்றம் அளித்தாலே போதும், மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் தான் ஒரு விஷயத்தை அணுக வேண்டும், ஜனநாயகத்தை அணுக வேண்டும், தேர்தலை அணுக வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இது ஏதோ தேர்தல் வர்றதுக்கு முன்னால நான் அப்போ வர்றேன், இப்போ வர்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு சொல்றதுல வந்து அர்த்தமில்லை என்றதுதான் என்னுடைய ஒரு வியூவா இருக்கிறது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.
நன்றி.